ஹலோ மக்களே, எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டுல இருந்து நூறு மீட்டர் தள்ளி பாத்தீங்கன்னா vinayagar கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த vinayagar கோயில்ல நாளைக்கு கும்பாபிஷேகம். இன்னைக்கு விநாயகரை வந்து கோயிலுக்குள்ள வச்சிருக்காங்க. எங்களோட கோயிலோட கும்பாபிஷேகம். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு மதியம் நாங்க ஃபேமிலியோட மகிழ்ச்சியா பால் கொழுக்கட்டை, சுண்டல் அப்படின்னு செஞ்சு சாமிக்கு படைச்சு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடணும். அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலானது. பொதுவா சிட்டிலையும் சரி வில்லேஜ்லயும் சரி நம்ம தெருவுல ஒரு கோயில் இருக்கிறது நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலா தான் இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த கோயில் எங்களுக்கு ஸ்பெஷல். எங்க ஏரியா சைட்ல பாத்தீங்கன்னா மொத்தமே ரெண்டு vinayagar கோயில் தான் இருக்குது. ஒரு vinayagar கோயில் இது, இன்னொரு vinayagar கோயில் ஊர்காட்டுல இருக்கு. இந்த vinayagar கோயில் பாத்தீங்கன்னா சுத்தி எந்த ஒரு வீடுமே இருக்காது, கொஞ்சம் தூரம் தூரம் தான் இருக்கும். அதனாலேயே இந்த கோயில்ல திருட்டு பசங்க vinayagar திருடிட்டு போயிடுறாங்க. விநாயகர்ல திருட்டு விநாயகருக்கு தான் சக்தி அதிகம்னு சொல்றாங்க.
மகா கணபதி, இந்த அரச மரத்தை விட்டு எங்க ஊர் கோவிலுக்கு உன்னை ஷிஃப்ட் பண்றோம். கொஞ்சம் ஆதரவு தரீங்களா? Please cooperate.
இந்த vinayagar பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாமே திரும்ப காசு போட்டு இந்த விநாயகர் சதுர்த்திக்காக வாங்கி கும்பாபிஷேகம் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம இந்த vinayagar கோயில் ஸ்பெஷலா எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த vinayagar கோயில் பாத்தீங்கன்னா எங்களோட வயலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. அதாவது இந்த vinayagar வந்து டைரக்டா எங்களோட வயலை பாக்குற மாதிரியும் அந்த மாதிரிதான் எங்களோட வயல் இருக்கு. இதனால எங்களுக்கு வந்து வெள்ளாம நல்லபடியா விளையும், விளைச்சல் தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனாலயும் ரொம்பவே ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாம நான் டென்த் டுவெல்த் எல்லாம் எக்ஸாம் எழுத போகும்போதெல்லாம் இந்த கோயில்ல போய் ரோல் நம்பர்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கேன் பாஸ் ஆகணும்னு. இந்த கோயில பாத்தீங்கன்னா மறுபடியும் இப்பதான் பெயிண்டிங் வேலை இதெல்லாம் முடிச்சு விநாயகரை கொண்டாந்து வச்சிருக்காங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு எலி சிலை வச்சிருப்போம். இந்த எலி சிலையை கொண்டுட்டு போய் நம்ம கேணியில ஓரளவுக்கு இறங்க முடிஞ்ச அளவுக்கு இறங்கி வச்சோம்னா அந்த அளவுக்கு வரைக்கும் நீர்மட்டம் வரும் அப்படிங்கிற உங்களோட நம்பிக்கை இருக்கு. நாங்க ஒரு ரெண்டு மூணு டைம் கொண்டு போய் வச்சிருக்கோம், அந்த அளவுக்கு நீர்மட்டம் வந்திருக்கு. ஆனா இது வச்சதுனாலதான் வந்தது அப்படின்னா எங்களுக்கு தெரியல. நாங்க கொண்டு போய் வச்ச டைம் எல்லாம் மழை பெஞ்சு நல்லாவே நீர்மட்டம் வந்திருக்குது. இந்த எலி சிலைய நாங்க இப்பவும் கேணியில தான் வச்சிருக்கோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓரளவுக்கு நம்மளால இறங்க முடிஞ்ச அளவுக்கு படியில இறங்கி கேணியில கொண்டு போய் கீழே வச்சிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த சென்டர்ல இருக்கு. தண்ணி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மேலதான் இருக்கு. இந்த சிலை வச்சதுனாலதான் நீர்மட்டம் மேல வந்துச்சுன்னா அப்படி இல்ல, அந்த சிலையால எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால அது எப்போதுமே கேணிக்குள்ளதான் நாங்க வச்சிருப்போம்.
The next day.
பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு எங்களோட கோயில்ல கும்பாபிஷேகத்துக்காக மந்திரம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வாட்டர் can கொடுத்துட்டு அந்த தீர்த்த தண்ணியை புடிச்சிட்டு வான்னு வாட்டர் can கொடுத்தாங்க. நானும் எங்க அப்பா வாட்டர் can எடுத்துட்டு கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்க அப்பா பாத்தீங்கன்னா போயிட்டு அந்த தீர்த்த குடத்துக்கு பூ போட்டு வந்தாங்க. அவ்வளவுதான், தீர்த்த குடத்தை தூக்கிட்டாங்க. இந்த கோயில ஒரு சுத்து சுத்திட்டு வந்து சாமி மேல தீர்த்தத்தை ஊத்துனாங்கன்னா கும்பாபிஷேக விழா சிறப்பா முடிஞ்சிரும். எங்களோட கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மண் கலசம், அதனால மேல ஊத்த முடியாது, vinayagar மேலேயே ஊத்துனாங்க.
கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு மதியமே நாங்க வீட்டுல பால் கொழுக்கட்டை, சுண்டல் அப்படின்னு எல்லாம் செஞ்சுட்டு போய் சாமிக்கு படைச்சோம். அப்புறம் அவங்க சின்ன குழந்தைங்க எல்லாம் கோயிலுக்கு முன்னாடி விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொழுக்கட்டை, பிரசாதம் எல்லாமே கொடுத்துட்டு அவங்களோட சேர்ந்து மகிழ்ச்சியா இந்த விநாயகர் சதுர்த்தியை நாங்க ரொம்பவே நாங்க சந்தோஷமா கொண்டாடணும். எங்களோட விநாயகர் சதுர்த்தி பால் கொழுக்கட்டை, சுண்டல் அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியா ஃபேமிலியோட கொண்டாடணும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தியை ஃபேமிலியோட கொண்டாடுங்க. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். டாடா, பாய் பாய்.